ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, சுவாமியோட பர்த்டே நாளைக்கு இன்னையிலிருந்தே எல்லாரும் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணி இன்னும் உற்சாகமாகிட்டு இருக்காங்க அவங்களுடைய ரசிகர்கள். எஸ், கண்டிப்பாக வந்து அவர் அந்த பக்கம் தெலுங்கு ஷூட்டில் இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. அதனால் அங்கே ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் நிச்சயமாக இருக்கும். ராஜேஷ் அவர்களுக்கு ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் இருந்துச்சுல, இல்லை ஒரு சின்ன கெஸ்ட் தான், அது மாதிரி இவருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் தான். ஏன்னா கண்டிப்பாக அவருக்கும் ஒரு பியூட்டிஃபுல் டீம் அங்கே இருக்காங்க. ஸோ அதனால் ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் முடித்து நம்ம பையனை இங்கே அனுப்பிச்சுடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். தமிழுக்கு ஒன்றாம் தேதி வந்துடுவார் இல்லையா? ஸோ அதான். ஸோ இந்த இடத்துல அங்கேருந்து ஃபஸ்ட்டு ஒரு பர்த்டே செலிப்ரேஷன். ஏன்னா அவர் என்ன சொல்கிறதுனா அவர் இன்ஸ்டாவில் இல்லை அப்படிங்கிறனால அந்த பக்கம் இருந்து ஒரு பர்த்டே செலிப்ரேஷனோட ஒரு அப்டேட் கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு இந்த செலிப்ரேஷனில். அது மட்டும் இல்லை, ஃபேன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டு அவங்களோட சைடில் இருந்தும் இவருக்கான சர்ப்ரைஸ் அப்படிங்கிறது நிறையா இருக்கலாம். நாளைக்கு இந்த இதில் ரிலேட்டடாக நிறையா விஷயங்கள் இருக்கும். என்னவாக இருந்தாலும் சரி, எது எப்படியா இருந்தாலும் சரி, நம்மளுடைய மனசில் அப்படின்ட்டு ஒரு உற்சாகம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அட்வான்ஸாக நம்மளுடைய சுவாமி அவர்களுக்கு சொல்லிக்கலாம். ஸோ உங்களுடைய விஷஸை அட்வான்ஸாக கீழே தெரிவிச்சிருங்க. நிச்சயமாக ஏதோ ஒரு இடத்துல அவருக்கு இந்த மாதிரியான விஷஸ்லாம் போய் சேரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட விடைபெறேன். தலைவா, அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே. உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் சொல்லட்டுமா? நீயும் நல்லா தான் எடிட் பண்ணுற, ஆனால் எப்பாச்சும் தான் பண்ணுற. உங்கள் மைண்ட் வாய்ஸ் சொல்ல ஸ்டடியும்.